வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் இயல் இரண்டில் கடலோடு விளையாடு பாடத்திற்கான குருவினா பார்க்கலாம். குருவினாவில் முதல் வினா பாருங்க. அலையையும் மேகத்தையும் மீனவர்கள் என்னவாக கருதுகின்றனர்? இதற்கு பாருங்க, அலையை தோழனாகவும் மேகத்தை குடையாகவும் மீனவர்கள் கருதுகின்றனர் அப்படின்னு நீங்க எழுதலாம். இரண்டாவது வினா, கடல் பாடலில் கண்ணாடியாகவும் தவமாகவும் குறிப்பிடப்படுவன யாவை? இதற்கான பதில் பாருங்க. முழு நிலவுதான் கண்ணாடி, மூச்சடக்கி செய்யும் நீச்சலே அவர்கள் செய்யும் தவம். மூன்றாவது வினா, மீனவர்கள் தமது வீடாகவும் செல்வமாகவும் கருதுவன யாவை? கட்டுமரம்தான் அவர்கள் வாழும் வீடு, வலை வீசி பிடிக்கும் மீன்கள் அவர்களது செல்வம் என்று எழுத வேண்டும். அதற்கடுத்து சிந்தனை வினாவில் நீங்கள் வசிக்கும் பகுதியில் நடைபெறும் தொழில்களில் ஒன்றை பற்றி 5 வரிகளில் எழுதுக. இப்போ உங்க ஏரியாவில் எந்த தொழில் சிறப்பாக நடைபெறுதோ அதை பற்றி 5 வரிகள் எழுதவும். இங்கே நாட்டுப்புற இலக்கியங்களை வாய்மொழி இலக்கியங்கள் என்று கூற காரணம் யாவை? அப்ப இதற்கான பதில் நாட்டுப்புறங்களில் வாழக்கூடிய மக்கள் தங்கள் செய்யும் வேலைகளின் பளுவை குறைப்பதற்காக வாய்மொழியாக பாடக்கூடிய இலக்கியம் தான் என்னது? வாய்மொழி இலக்கியம். இதில் ஏட்டில் எழுதப்படாத இலக்கியம் என்றும் கூறலாம் என்று நீங்கள் விடை எழுதலாம். நன்றி.